ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காசு கொடுத்து தன்னைத்தானே வந்து பெரிய ஒரு தியாகி மாதிரி வந்து rohit sharma வந்து காமிச்சிக்கிட்டு டெஸ்ட்டு கேப்டன் பதவியை வந்து தொடர்ந்து தக்க வச்சுக்கிறதுக்கு வந்து அவர் வந்து ட்ரை பண்ணுறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுமையான விமர்சனம் பார்த்தீங்கன்னா rohit sharma மேலே வந்து உண்டாயிருக்கு. ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வயசாயிருச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 37 வயசை வந்து கடந்துட்டார். அப்படி இருக்கிறப்ப இன்னமும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து ஆடி வந்துட்டுருக்காரு. அதாவது cricket ஐ பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் வயசுங்கிறது ஒரு பிரச்சனை கிடையாது. எந்த வீரர் வேணாலும் எவ்வளோ வயசு வேணாலும் வந்து ஆடலாம். இப்போ கூட வந்து ஆண்டர்சன் வந்து 42 வயசில் பார்த்தீங்கன்னா இன்னும் cricket ஆடிட்டு தான் இருக்கார். ஐபிஎல்ல கூட அவருடைய பேரை பதிவு பண்ணார். பட் வந்து துரதிர்ஷ்டம் எந்த ஒரு வீரருமே அவரை வாங்குவதற்கு வந்து முன் வரலை. ஏன்னா அவர் வந்து ஒரு டெஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு. அவரை அழைச்சிட்டு வந்து நம்ம ஐபிஎல் ஆட வச்சோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது அப்படின்னு அவரை வந்து யாருமே வந்து கண்டுக்கலை. இது வந்து ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மாவுடைய கேப்டன்சி மேலே அவருடைய வயசு மேலேயும் வந்து அடுத்தடுத்து விமர்சனங்களை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த ஆஸ்திரேலிய தொடரை நம்ம வந்து இழந்தது பெரிய ஒரு இழப்பாக இந்திய அணிக்கு வந்து பார்க்கப்படுது. அதற்கு முன்னதாக நடந்த நியூசிலாந்து தொடரையும் நம்ம வந்து ஒயிட் வாஷ் வந்து ஆயிருப்போம். சொந்த மண்ணில் வச்சு இந்தியாவை நியூசிலாந்து அடுத்தடுத்த 3 போட்டியில் வந்து தோற்கடிச்சாங்க. அந்த தோல்வியை வந்து நம்ம மறக்கடிக்கணும் அப்படின்னா ஆஸ்திரேலிய தொடரில் பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் வந்து பெரிய ஒரு வெற்றியை வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு கட்டாயம் ரோஹித்துக்கு வந்து இருந்துச்சு. அப்போ அந்த தொடரில் ஒரே ஒரு கேமில் மட்டும்தான் நம்ம வந்து ஜெயிச்சிருப்போம். அந்த ஜெயிச்ச கேம்லையுமே பும்ரா தான் கேப்டனாக வந்து இருந்திருப்பார். ரோஹித் வந்து கேப்டன்சி வந்து பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நடந்த 4 போட்டியில் ஒரு போட்டி ட்ரா ஆனிச்சு, 3 போட்டியில் நம்ம வந்து தோல்வியை சந்தித்தோம். அதுலேயும் rohit sharma வந்து கேப்டனாக இருந்த போட்டியில் வந்து நம்ம வந்து படுமோசமாக வந்து சொதப்பினோம். பும்ரா தலைமையிலையாச்சும் ஓரளவுக்கு வந்து டீசெண்டாக வந்து ஆடிருப்போம். ரோஹித் கேப்டன்சியில் தான் வந்து பல விதமாக மோசமாக வந்து தோற்றுருப்போம். இப்போ வந்து அதில் சில பாயிண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா rohit sharma வந்து பவுலர்ஸை ரொட்டேட் பண்ண விதம் வந்து சரியில்லை அப்படின்னும், அதேமாதிரி அவர் வந்து ஃபீல்டிங் நிற்க வச்ச விதம் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ரோஹித் மேலே வந்து குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. அதேமாதிரி இன்னொரு புறம் வந்து 2 விஷயத்தை வந்து குறிப்பிட்றாங்க. இதே ஆஸ்திரேலியா மண்ணில் ரஹானே வந்து யங் பிளேயர்ஸை வச்சு அவர் வந்து ஆஸ்திரேலிய அணியை வந்து தோற்கடிச்சிருக்காரு. virat kohli வந்து பும்ரா இல்லாமலே ஆஸ்திரேலிய அணியை வந்து தோற்கடிச்சிருக்காரு. ஆனால் ரோஹித்துக்கிட்ட இப்போ அவர் கைவசம் இருக்கிறது வந்து இந்தியாவிலே வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு டெஸ்ட் ஸ்குவாட் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு ஸ்குவாடை வச்சுக்கிட்டே rohit sharma வந்து ஆஸ்திரேலிய அணியை வந்து பீட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வைக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து வந்து ரோஹித்தோட பிஆர் டீம் வந்து வேணும்னே அவர் வந்து பிரபலப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதாவது வந்து ஒரு முன்னாள் வீரர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து காசு கொடுத்து நீங்கள் வந்து ரோஹித்தை பற்றி வந்து பேசுங்க, அவரை பற்றி நல்லா தான் வந்து சோசியல் மீடியாவில் வந்து போஸ்ட் போடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை வந்து ரோஹித்தோட மேனேஜராக இருக்கக்கூடிய அவருடைய மனைவி தான் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வித்யா பாலன் அவங்களுடைய ட்விட்டர் ஐடிலாம் வந்து பொதுவாக இந்த மாதிரி பிஆர் வேலைகளுக்கு மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து ரோஹித்தை வந்து அவங்க வந்து ரோஹித்துக்கு ஆதரவாக வந்து போஸ்ட்டெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஜென்ரலாக வந்து ஒரு பிளேயருக்கு ஆதரவாக போஸ்ட்டு போடுறது தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பு கிடையாது, ஆதரவாக போடலாம். ஆனால் வந்து இப்போ ரோஹித்துக்கு ஆதரவாக என்ன பண்ணுறாங்கன்னா ரோஹித்தை ஒரு தியாகி மாதிரி, ரோஹித் இல்லைன்னா இந்தியன் டீமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆனால் அவனா இஷ்டத்துக்கு வந்து அடித்து விடுறாங்க. ஸோ இதுதான் வந்து ரோஹித்தோட மனைவி அவங்களாவே காசு கொடுத்து இந்த மாதிரி பண்ண வைக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இன்னொரு புறம் வந்து கில்கிறிஸ்ட், மைக்கேல் வாகன் இவங்களாம் வந்து கலந்துக்கிட்ட ஒரு பேட்டியில் வந்து அவங்கக்கிட்ட வந்து சிறந்த அணியை நீங்கள் எதை பார்க்குறீங்க அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கு அவங்க வந்து ரோஹிட்டோட பிஆர் டீம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது அவங்க சொன்ன விஷயம், இன்னொரு சோசியல் மீடியாவில் வர விஷயம், இதெல்லாம் பார்க்குறப்ப ரோஹித் வந்து தானே தனக்கு தானே விளம்பரம் வந்து தேடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு rohit sharma வந்து அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சில நெட்டிசன்கள் வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. நன்றி.